வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை மார்ச் 20ஆம் தேதி புதன்கிழமையன்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். இதில் 16 வேட்பாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். அதிமுக வேட்பாளர் பட்டியல்: சென்னை வடக்கு ராயபுரம் மனோ, சென்னை தெற்கு ஜெயவர்தன், காஞ்சிபுரம் தனி Rajasekar, Arakkonam AL Vijayan, Krishnagiri V Jayaprakash, Arani GV Gajendran, Salem Vignesh, Theni Narayanasamy, Villupuram தனி J Bhagyaraj, Namakkal S Tamilmani, Erode Aatral Ashokkumar, Karur KRL Thangavel, Chidambaram தனித்தொகுதி சந்திரகாசன், நாகப்பட்டினம் தனித்தொகுதி சுர்சுத் சங்கர், மதுரை பி சரவணன், ராமநாதபுரம் ப ஜெயபெருமாள் ஆகிய 16 வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நன்றி.